அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன். வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வருகின்ற இருபதாம் தேதி இடஒதுக்கீட்டிற்கான போராட்டத்தை அறிவித்ததற்கு பின்பாக இடஒதுக்கீடு குறித்த தணல் நெருப்பானது மிகப்பெரிய அளவுல தீப்பிழம்பா பற்றி எரிய தொடங்கியிருக்கிறது. இந்த தருணத்துல தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பாமகவினுடைய போராட்டம் என்பது மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்குது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அரசியல் பயணத்தை தொடங்குகிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிறுத்தி. அப்போது அவர் குறிப்பிட்டு வட மாவட்டங்களில் முன்ன நம்மளுடைய பயணத்தை வந்து முன்னதாகவே தொடங்கலாம்னு சொல்லிட்டு எல்லா பகுதிக்கும் போயிருக்கிறார். அப்போ பண்ருட்டில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, வன்னியர்கள் சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை எங்களுக்கு எப்போ கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்குள்ள, நான் கொடுத்தேன், திமுக வந்து கெடுத்துடுச்சு, நான் இருந்ததுன்னா கட்டாயமாக உங்களுக்கு அந்த இடஒதுக்கீடை கொடுத்துருப்பேன், இப்பயும் ஒன்றும் இல்லை, நம்ம ஆட்சி வந்த உடனே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொன்னார். அந்த காணொலி பெரிய அளவில் வைரல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு காணொலி, நாங்கள் வந்து பாமகவுடைய கூட்டணிக்குள்ளே இணைவதற்கு விருப்பம் தெரிவிக்கிறோம், பாமகவும் நிச்சயமாக நம்மளோட வந்து சேருவாங்கன்னு சொல்லிட்டு நம்புறோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதனை அடுத்துதான் நேற்று தினம் சிதம்பரத்துக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகிறார் என்பதை அறிந்த சேத்தியாத்தோப்பு அருகாமல் இருக்கக்கூடிய கிராமத்தை சார்ந்த இளைஞர்கள் எல்லாமே ஒரு சார்ட் எடுத்து அந்த சார்ட்ல வேண்டும் வேண்டும் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வேண்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஏன் சட்டமன்றத்தில் குரல் கொடுக்கவில்லைன்னு சொல்லிட்டு இந்த பதாகை ஏந்தியபடி ஆயிரக்கணக்கான அதிமுகவினுடைய தொண்டர்கள் சிதம்பரம் பகுதியில குழுமி இருக்கக்கூடிய அந்த இடத்துல பத்தே பத்து பசங்க போயிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய வாகனத்திற்கு முன்பாக நின்று எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து, சரி நீங்க தான் கொடுத்ததா வந்து பண்ருட்டியில் பேசுனீங்க, நாங்க உளமாற ஏத்துக்கிறோம், நீங்க கொடுக்கல நாங்க சொல்ல கிடையாது, நீங்க தான் கொடுத்தீங்க, தேர்தல் நேரத்தில் அரசியல் தருணத்தில் இறுதியாக கொடுத்தீங்க, சந்தோஷமா இருந்தோம், நாங்கள் எல்லாமே பண்ணோம், ஆனால் அது எங்களுக்கு காணல் நீராக போயிடுச்சு. இப்ப இத்தனை வருஷமா அந்த இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது, ஏன் உங்களுடைய வாயில ஒரு வார்த்தை கூட வரல, ஏன் நீங்க சட்டமன்றத்தில் குரல் கொடுக்கல? இப்ப நாம எடப்பாடியை எதிர்த்து அந்த காணொலியா அப்படின்னா கிடையாது, நிச்சயமா அவர் நம்ம எதிர்க்க போறதும் கிடையாது. ஏன் குரல் கொடுக்கலன்ற ஒரு கேள்வி எழுதில்ல, அவர் ஒரு வார்த்தையா சட்டமன்றத்தில் பேசியிருக்கலாம்ல, ஒரு வார்த்தையா சட்டமன்றத்தில் அழுத்தம் கொடுத்துருக்கலாம்ல, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு புறக்கணிச்சிருக்கலாம்ல, இதெல்லாம் ஏன் செய்யலன்னு சொல்லிட்டு நேற்று தினம் ஒரு பத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் அவரை நோக்கி கேள்வி எழுப்பிய போது, நடந்து முடிஞ்சதை விடுங்கப்பா, நடந்து முடிஞ்சதை விடுங்க, இனி வரக்கூடிய காலத்தை நம்ம பார்ப்போம், நிச்சயமா அதிமுக ஆட்சி அமைஞ்சதுமே நாம சிறப்பு சட்டமன்றத்தை கூட்டி வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை உரிய தரவை உடனடியாக திரட்டி நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இது எத்தனை பேருக்கு எரியுது என்னன்னு தெரியல. ஒருவேளை இதை பார்த்தா அது என்னடா இது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இடஒதுக்கீடை கொடுத்துருன்னு சொல்றாரு ஆட்சிக்கு வந்து, அப்ப வன்னியனுடைய ஓட்டு நம்ம வாங்கணும்னா என்ன பண்றது தெரியாம மொழி பிதங்கி போய் விழு பிதுங்கி போய் முதல்வர் அவர்கள் இடஒதுக்கீடு கொடுத்துட்டா எப்படி இருக்கும்? எப்படியோ நமக்கு யார் வந்தாலும் வரட்டும் வராட்டி போட்டாது நம்ம விருப்பம் கிடையாது. நமக்கான தேவை பூர்த்தி அடைய வேண்டும், நமக்கான எதிர்கால தலைமுறை வாழ வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த பத்து பசங்க நேற்று கேள்வி கேட்டிருக்கிறது ஒரு அரசியல் விழிப்புணர்வையும் அரசியல் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. எனவே இந்த காணொலியை பார்க்கக்கூடிய இளைஞர்கள் அறவழியில நம்ம சத்தம் போட வேணாம், எதுவும் பண்ண வேணாம். யாரெல்லாம் பார்க்குறீங்களோ உங்க பகுதிக்கு எடப்பாடி வராங்களோ அவர்கிட்ட கேள்வி கேளுங்க, இடஒதுக்கீடு குறித்து அழுத்தம் கொடுக்க சொல்லுங்க, இப்ப பேச சொல்லுங்க, இது தேர்தல் நேரம் பேச சொல்லுங்க, எந்த தவறும் கிடையாது. நாம வந்து அவங்கள போயிட்டு வே- வேற ஏதாவது வார்த்தைகள் பயன்படுத்தியோ இல்லை கடினமான ஒரு சூழலை அந்த இடத்துல நிலவுபடுத்துறாதான் நம்ம மேல வந்து ஒரு வழக்கு இருக்கும். ஆனா இதுல எந்த ஒரு நீங்க உங்களுடைய கோரிக்கையை கேட்கறீங்கன்னா உங்களுடைய கோரிக்கையை கேட்கறது தான் எடப்பாடி வராரு. அப்ப அவர்கிட்ட போய் கேளுங்க, ஐயா இந்த மாதிரி நீங்க தானே கொடுத்தீங்க, இப்ப இல்லாம இருக்குதே, அதுக்கான முயற்சி எடுங்க, நீங்க வா வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நம்பிக்கை விட்டுங்க, எல்லா இடத்துலையும் பேசுங்க, இப்போதாவது தமிழக அரசு கோரிக்கை வைங்க, மத்திய அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதுங்கன்னு சொல்லிட்டு உங்கள் பகுதிக்கு அவர் வரக்குள்ள கேள்வி கேளுங்க, கேள்வியை முன்வைங்க. ஏன்னா நம்மளுடைய குரல் ஓங்கி ஒலிக்காத வரை இங்கு நம்மளை மேலே கொட்ட கொட்ட பார்ப்பார்கள். எப்போது இந்த இனத்திற்கான குரல் ஓங்கி ஒலிக்குகின்றதோ அப்போதுதான் இந்த இனத்திற்கு தேவையான அத்துணையும் கிடைக்கும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.